அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். வண்ணங்களும் அதன் எண்ணங்களும் எப்படி பிரதிபலிக்கின்றன, வண்ணங்களை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம், எவ்வாறு அதுக்கு களங்கம் ஏற்படுத்துகின்றோம் என்ற விவரத்தை தெரிவிப்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். அடிப்படை வண்ணங்கள் ஐந்து தான். அதிலும் குறிப்பாக சொன்னால் மூன்று தான். சிகப்பு ரெட், பச்சை கிரீன், நீலம் ப்ளூ, அத்துடன் கருப்பு வெள்ளை. மொத்தம் ஐந்து வண்ணங்கள்.
இந்த அடிப்படை ஐந்து வண்ணங்களில் இருந்துதான் லட்சக்கணக்கான வண்ணங்கள் உருவாக்கப்படுகிறது.
வானவில்லின் நிறங்கள் ஏழு. இதை சுருக்கமாக விப்ஜிஆர் என்று அழைப்பார்கள். We for violet ஊதா, I for indigo கருநீலம்,
பி ஃபார் ப்ளூ நீலம்,
ஜி ஃபார் கிரீன் பச்சை, ஒய் ஃபார் எல்லோ மஞ்சள், ஓ ஃபார் ஆரஞ்சு செம்மஞ்சள், ஆர் ஃபார் ரெட் சிகப்பு. ஒரு ஒரு வண்ணத்தையும் நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம், அதற்கு எவ்வாறு களங்கம் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்பதை பற்றி தான் நான் இப்போது சொல்ல போகின்றேன். சிகப்பு எடுத்துக்கொள்வோம். சிக்னலில் ரெட் வந்து தடையை குறிக்கும், சிகப்பு வந்து அபாயத்தை குறிக்கும், தீயை குறிக்கும், புரட்சியை குறிக்கும், வறுமை நிறத்தை கூட குறிக்கும், தோழர்களை குறிக்கும். சிகப்பு பொது உடைமை தத்துவத்தின் வண்ணமாக இருக்கின்றது. அலுவல் நடைமுறையில் சிகப்பு நாடா நடைமுறை என்று உள்ளது. அலுவலர் தனது சொந்த விருப்பு வெறுப்புகளை பதிவு செய்யவும் அதனால் அந்த கோப்பை தாமதப்படுத்தவும் ஏற்படுத்தப்பட்ட முறைதான் சிகப்பு நாடா முறை. இவ்வாறு ஒவ்வொன்றுக்கும் சிவப்பு வண்ணத்தை நாம் பயன்படுத்தினாலும் சிவப்புக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் விலைமாதர்கள் வசிக்கும் பகுதியை சிகப்பு விளக்கு பகுதி என குறிப்பிடுகின்றோம். இது சிவப்புக்கான களங்கமாகும். குரூப் வேற வேற இருக்கலாம், ஆனா ரத்தத்தின் நிறம் சிகப்பு தான். அது எக்காரணத்தை கொண்டும் செந்தூரமாக ஆகாது. செந்தூரம் உடலில் ஓட முடியாது. வீரவசனமோ அல்லது மக்களை ஏமாற்றுவதற்கோ அல்லது நல்லிணக்கத்தை குறைப்பதற்காகவும் இப்படி பேசப்படலாம். ஆனால் செந்தூரம் என்பது மணமான பெண்கள் இட்டுக்கொள்ளும் ஒரு குங்குமமாகும். அதனால் இந்த இரத்தத்தையும் குங்குமத்தையும் கலந்த இரத்தாறு ஓடு வண்ணம் பேசுவது இந்த சிவப்புக்கு செய்யும் மற்றொரு பெரிய துரோகமாகும். அடுத்த வண்ணம் பச்சை. பச்சை மரம். பச்சை மரம் என்றால் அது ஈரப்பதமாக பசுமையாக காயாமல் இருக்கின்றது. சூடுபடுத்தப்படாத தண்ணீரை பச்சை தண்ணி என்கின்றோம். இரண்டு தமிழர்களுக்கு பிறந்தவரை பச்சை தமிழர் என்று சொல்கின்றோம்.
பச்சை பொய் என்பது சிறிதேனும் உண்மை கலக்காத பொய். ஆனால் பச்சை உண்மை என்ற சொல்லாடல் கிடையாது. ஏனென்றால் உண்மை உண்மைதான்.
பசுமைக்கு, பசுமை புரட்சிக்கு, விவசாயத்திற்கு, விவசாயிகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த பச்சை நிறத்தை தான் பயன்படுத்துகின்றோம். பச்சை கொடி காட்டிட்டா ட்ரெயின் போகலாம் அப்படின்னு இந்த பச்சை வந்து அனுமதிக்கு வந்து பயன்படுத்துகின்றோம். இப்படி இந்த பச்சை வண்ணத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது அதற்கு ஒரு களங்கமாக அகராதி இல்லாத வார்த்தைகள், அன்பார்லிமெண்ட் வேர்ட் போன்றவை பேசும்போது அது பச்சையாக மாறிவிடுகின்றது. அதனால் இது பச்சைக்கு ஒரு களங்கமாகும். அடுத்தது நீலம். வானத்தை குறிப்பதற்கும் நீலம்தான், கடல் வண்ணத்தை குறிப்பதற்கும் நீலம்தான், நெய்தலை குறிப்பதற்கும் நீலம்தான். நீலப்புரட்சி என்றால் கடலும் கடல் சார்ந்த வளங்களையும் செழுமைப்படுத்துவதை குறிப்பதற்கு நீலப்புரட்சி என்கின்றோம். தாழ்த்தப்பட்டவர்கள் முன்னேறுவதற்காக அவர்கள் தூக்கி பிடிக்கும் கொடியில் இருக்கும் வண்ணமும் நீலம்தான். அதனால் அதுவும் ஒரு வகை புரட்சி தான். இப்படிப்பட்ட ஒரு நீலத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக உடல் உறவு சம்பந்தமான விஷயங்களை படம் பிடித்து காட்டினால் அதற்கு நீலப்படம் என்று அதற்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம். அடுத்த வண்ணம் கருப்பு. கருப்பு இருட்டுக்கு பயன்படுத்துகின்றோம். கோர்ட்டில் நீதி பெறுவதற்கு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் கருப்பு அங்கி அணியும் வழக்கம் உடையதால் நீதித்துறையிலும் கருப்பு பயன்படுத்துகின்றோம். அதனால் தான் சட்டம் ஒரு இருட்டறை என்கின்றோம். ஒரு துக்கத்தை அனுசரிப்பதற்காக கருப்பு பேட்ச் அணிந்து தெரிவிக்கின்றோம். அதே போல் ஒரு நிகழ்வுக்கு, ஒரு விதிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றாலும் கருப்பு சட்டை அணிந்தோ அல்லது கருப்பு பேட்ச் அணிந்தோ எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். நாத்திகவாதிகள், பகுத்தறிவாதிகள் அணிவது கருப்பு சட்டை தான். தற்காப்பு கலையான கராத்தே போன்ற ஒரு கலையினை முழுமையாக பயிற்சி பெற்று முடித்தவனுக்கு வழங்கப்படும் ஒரு சான்றிதழ் தான் பிளாக் பெல்ட்.
விமான விபத்து ஏற்பட்டால் விபத்துக்கான காரணத்தை கண்டறிய, கடைசி நேர உரையாடலை அறிந்து கொள்ள விமானத்தில் கருப்பு பெட்டியைத்தான் தேடுவார்கள். அந்த கருப்பு பெட்டியின் உண்மையான நிறம் செம்மஞ்சள் என்பதை அறிக.
இதற்கு என்ன களங்கம் ஏற்படுத்துகிறோம் என்றால், இச்சையை தீர்த்து கொள்ளும் நபர்கள் தேடி செல்லும் இடம் இருட்டறை. இந்த தத்துவத்திற்கு எதிராக இருப்பவரை கருப்பாடு என்கின்றோம். கருங்காலி என்று கருப்புக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அங்கு நாம் சொல்கின்றோம். அடுத்த வண்ணம் வெள்ளை. ஒரு தூய்மையை குறிக்கும். கள்ளங்கபடமற்றவன் என்பதற்கு வெள்ள மனசுக்காரன் அப்படின்றதை குறிக்கும். வெண்மை புரட்சியை குறிக்கும். ஒரு போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றால் வெள்ளை கொடியோ வெள்ளை புறாவோ பறக்கவிட்டு சமாதானத்தை குறிக்கும். ஞானஸ்தானம் ஏற்படுத்துவதற்கான உடையை குறிக்கும். தேவதைகள் அணியும் உடையாக நாம் சித்தரிக்கப்பட்டு வச்சிருக்கின்றோம். ஆனால் இதற்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக விதவைக்கு வெள்ளாடை குடிக்கின்றோம், திருடனுக்கும் வெள்ளாடை குடிக்கின்றோம், கொலைகாரனுக்கும் வெள்ளாடை கொடுக்கின்றோம். ஜெயிலில் பேய் இருப்பதாக, மோகினி இருப்பதாக என்று கூறினால் அது வெள்ளாடை உடுத்தி வருவதாக தான் நாம் திரைப்படங்களில் சித்தரித்து பார்த்து வருகின்றோம். பெரியார் போன்ற புரட்சியாளர்கள் பிறந்து வளர்ந்த தமிழ்நாட்டில் இன்று எந்த விதவைகளும் வெள்ளாடை அணிவதில்லை. அப்படி அணியாமல் இருக்கின்றவர்கள் வேலைக்கு செல்லும் மகளிர் வெள்ளாடை அணியாமல் கலர் வண்ணத்தில் சேலை உடுத்தி சென்றால் அவர்கள் பொட்டு வைத்துக் கொள்வது சிவப்பு கலரில் அல்ல, கருப்பு கலர்ல தான் பொட்டு வச்சுக்கிறாங்க. இந்த வெள்ளையும் விதவைக்கு வழங்கப்படுகிறது, கருப்பு வண்ணத்திலான பொட்டும் வழங்கப்படுகிறது. இப்போது அடிப்படை வண்ணங்கள் முடிந்து விட்டது. கூடுதல் வண்ணங்களாக மஞ்சள். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மஞ்சள் என்பது அடிப்படையில் ஒரு வண்ணம், அது ஒரு நிறமூட்டி. சமையலுக்கு பயன்படுத்தப்படும் பொருள் மஞ்சள் பொடி, மஞ்சள் கிழங்கு, எப்படிதான் சொல்லணும். மங்களகரமான வண்ணமாக இதை பயன்படுத்துகின்றோம். வரவேற்பறைக்கு வைக்கின்றோம் சந்தனமாக. தெய்வ வழிபாடுக்கு மஞ்சளை வைக்கின்றோம். ஒரு பெண் பூ பெய்து விட்டால் அவன் மஞ்சள் கலந்த நீரில் தான் குளிப்பாட்டுகின்றோம்.
ஏனென்றால் மஞ்சள் என்பது ஒரு கிருமி நாசினியாக செயல்படுகின்றது. இந்த கிருமி நாசினியை உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும்.
மங்களகரமாக இருந்தாலும் இதற்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக விலைமாதர்கள் உடலுறவு அல்லது இருட்டறையில் நடக்கும் சம்பவங்களை பத்திரிகை மூலம் எழுதினால் அதை மஞ்சள் பத்திரிகை என்று குறிப்பிடுகின்றோம். அடுத்தது ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு என்பது ஒரு வண்ணம் அல்ல, அது ஒரு பழம். எப்படி இந்த வண்ணத்தை அழைக்கணும் அப்படின்னு சொன்னா செம்மஞ்சள் என்றுதான் அழைக்க வேண்டும். செம்மஞ்சள் என்பது காவி. காவினால் இன்றைக்கு என்னென்ன துன்பங்கள் ஏற்படுகிறது என்றால் அது உங்களுக்கு நாடறிந்த விஷயம். இது ஒரு யோகாக்கு பயன்படுத்துகின்றோம். சாமியார் அணிவதற்கான உடையாகவும் இது பயன்படுத்துகின்றோம். ஆன்மீகத்துக்கும் இந்த காவி வண்ணத்தை பயன்படுத்துகின்றோம். ஆரஞ்சு என்றது தயார்படுத்துதல் என்று சிக்னல் மூலமா நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த மத கலவரங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த காவி வண்ணத்தை பயன்படுத்துவதுதான் இந்த காவிக்கான களங்கமாக நான் பார்க்கின்றேன். மேலும் ரோஸ் வண்ணம். ரோஸ் என்பது ஒரு வண்ணம் அல்ல, ஒரு பூ. இதை இளம் சிகப்பு, பிங்க் கலர் என்று சொல்வார்கள். மகளிருக்காக அவர்களுக்கு ஒரு அடையாளமாக பயன்படுத்தும் வண்ணமாக இதை பயன்படுத்துகின்றோம். Pink colour auto, pink colour taxi, pink colour bus, இதெல்லாம் வந்து மகளிருக்காக சிறப்பாக வழங்கப்பட்ட ஒரு பொருளை, அதை இளஞ்சிவப்பை பயன்படுத்துகின்றோம். அதே இளஞ்சிவப்பை திருநங்கைகளுக்கு ரோஸ் ரோஸ் போகுது அப்படின்ற மாதிரி அந்த வண்ணத்தை பயன்படுத்துவது அதற்கு ஒரு களங்கமாக நான் பார்க்கின்றேன். ஒரு செயலுக்கு பல வண்ணங்களை பயன்படுத்தும் ஒரு நிகழ்வை சொல்லி இந்த காணொலியை முடிக்கின்றேன். விலை மாதர்கள் வாழும் பகுதியே சிகப்பு விளக்கு பகுதி என்கின்றோம். அவர்கள் செய்யும் செயலினை, இருட்டறை செயலினை வந்து அங்கு கருப்பாக பயன்படுத்துகின்றோம். அதே செயலினை ஒருவர் பத்திரிகைகள் எடுத்து எழுதினால் அதை மஞ்சள் பத்திரிகை என்கின்றோம். அதே செயலினை படம் பிடித்து காட்டினால் நீலப்படம் என்கின்றோம். அதே செயலினை ஒருவர் மற்றவருக்கு எடுத்து சொன்னால் பச்சை பச்சையாக பேசுறான் என்று சொல்கின்றோம். விலைமாதர்கள் தொடர்பான ஒரு விஷயத்திற்கு மட்டும் சிகப்பு, கருப்பு, நீலம், மஞ்சள், பச்சை என இதற்கு ஐந்து வண்ணங்களை இந்த ஒரு செயலுக்கே பயன்படுத்துகின்றோம். அதனால் நாம் வண்ணங்களை நல்லதுக்கும் கெட்டதுக்குமாக பயன்படுத்தி ஒரு குழப்பத்தில் தான் வண்ணங்களின் எண்ணங்களை நாம் வைத்திருக்கின்றோம் என்ற விவரத்தை தெரிவித்து விடைபெறுவது பூபாலன். நன்றி, வணக்கம்.